காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று எண்பத்தி நான்கு. ஒவ்வொருவரும் வித்வானாக வேண்டும். ஒரு வாத்தியார் எவரோ ஒரு சிஷ்யருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க ஏற்பாடு பண்ணி தருவது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவும் அவசியமான காரியம்தான். இதற்கு நீங்கள் கை கொடுக்கத்தான் வேண்டும், தோள் கொடுக்கத்தான் வேண்டும். ஆனால் இப்படி இன்னொருத்தன் படிப்பதற்கு வசதி பண்ணி தருவதோடு மாத்திரம் நின்றுவிடாமல் உங்களில் ஒவ்வொருவருமே நம்முடைய இத்தனை சாஸ்திரங்களில், வித்தைகளில், கலைகளில் ஏதாவது ஒன்றிலாவது தேர்ச்சி பெற வேண்டும். ஆபீஸுக்கு போனேன், சம்பாதிச்சேன், குடும்பம் நடத்தினேன் என்பதோடு நின்றுவிடாமல் நூற்றுக்கணக்காக இருக்கப்பட்ட நம்முடைய வித்தைகளில் ஏதாவது ஒன்றிலாவது ஒவ்வொருத்தரும் நல்ல ஞானம் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். நம் வித்தைகள் தவிர ஆச்சாரியர்களும் சிஷ்யர்களும் உண்டாக்கி தருவதோடு நிற்காமல் நீங்கள் ஒவ்வொருவரும் சிஷ்யராகி ஏதாவது ஒரு வித்தையை அபியசித்து அதில் நீங்களே ஆச்சாரியராகி இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு திறமை பெற வேண்டும். பாஷா சாஸ்திரத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வியாக்கரணம், நிருத்தம் இப்படி ஏதாவது நன்றாக கற்கலாம். அறிவுவாதத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தர்க்கம் படிக்கலாம். சங்கீதத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதா வீணை, மிருதங்கம், ஜலதரங்கம், வாய்ப்பாட்டு ஏதாவது கற்றுக்கொள்ளலாம். இல்லாவிட்டால் ஒரு உளியை வைத்துக்கொண்டு ஒரு சிற்பம் பண்ண கற்றுக்கொள்ளலாம். இப்படி பல பேர் பல உளிகளை வைத்துக்கொண்டு தட்டியதுதான் இன்றைக்கும் இந்திய நாகரிகம் என்று ஒன்று வானளாவ இருக்கிறது என்று உலகத்துக்கெல்லாம் காட்டும் வானளாவும் கோபுரங்களாக உயர்ந்து நிற்கிறது.